Hey guys, welcome back to our channel. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ப்ரோ tamed birds எப்படி வளர்க்குறது, tamed bird எங்கே வாங்குறது, tamed பேர்ட்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா tamed பேர்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேரியேஷன்ஸ் இருக்குது. அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, tamed பேர்டுன்னு சொல்லி 2 months 3 months பேர்டையும் பற்றி நிறையா பேர் சேல் பண்ணுவாங்க. அதாவது 2 மாதம் 3 மாதம் குருவி பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து கடிக்கவே கடிக்காது. அதை பார்த்தீங்கன்னா tamed பேர்டுன்னு சொல்லி நிறைய பேர் சேல் பண்ணுவாங்க. அதை பார்த்து யாரும் ஏமாந்துடாதீங்க. ஆக்சுவலாக tamed பேர்டுனா இந்த மாதிரி இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கடிக்காது. 1 இயர் மேல் இது சுத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பேர்டு கடிக்கவே கடிக்காது. ஃபெதர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்குது. 1 இயர் பேர்டு இதுதான் tamed bird. இந்த மாதிரி ஒரு 6 months 7 மந்த்ஸ்க்குள்ளே பேர்டு பார்த்தீங்கன்னா tamed bird. இந்த மாதிரி இருந்தால் மட்டும் பேர்டு வந்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு வாங்குறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 months 3 months பேர்லாம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பேர்டு வந்து பைட்டிங் ஆரம்பிச்சிடும். பைட்டிங் ஆரம்பித்தா நம்ம பார்த்தீங்கன்னா டேம் பண்ண முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேர்டை ரெக்கை வெட்டி வளர்ப்பாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பேர்டை ஃபெதர்ஸ் கட் பண்ணி வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ஒன்று முடிஞ்சால் அவங்க ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு வளர்க்குறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹேண்ட் ஃபீடிங் சிக் வளர்க்குறவங்க, புதுசாக வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த சைஸில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 டேஸில் சிக்கு வாங்கினீங்கன்னா ஃபீட் பண்ணினா கரெக்டாக இருக்கும். அப்படி நான் நல்லா வளர்ப்பேன் எக்ஸ்பீரியன்ஸ்னால் 25 to 30 டேஸில் வாங்கிக்கோங்க, ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து கொடுங்க. இந்த நிறையா பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க சத்து மாவு, கோதுமை மாவு அதை கொடுக்குறாங்க. அதை கொடுத்து வளர்க்கலாம். எல்லா டைமும் பார்த்தீங்கன்னா பேர்டுக்கு வந்து அது அடாப்ட் ஆக வாய்ப்பு இல்லை. அதை மாதிரி எப்படி ஒரு tamed பேர்டை வந்து அப்படியே பழக வைக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேர்டை தடவி கொடுத்துட்டே இருக்கணும். பேர்டுக்கு பிடிச்ச ஃபுட்ஸ் எல்லாமே கொடுக்கணும். பேர்டு பார்த்தீங்கன்னா டெய்லி எடுத்து விளையாடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டுக்கு பழகும். இது வந்து பார்த்தீங்கன்னா lutino full tamed male, 1 year மேல். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேம் பண்ணல, ஆக்சுவலாக ஒரு லாட்டில் டேம்டாகி வந்துச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராகவே எடுத்துட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா பேர்டு வந்து நல்ல response, full tamed male, whistle சூப்பராக அடிக்கும், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணும். நிறையா பேர் வந்து பேர்டு சேல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணுறதில்ல, மதுரையில் தானே. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து நிறையா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா மதுரையில் யாருக்காவது வேணும்னா நம்ம நம்பர் கீழே இருக்க நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள். மதுரையில் வந்து நீங்களே வந்து செல்ஃபி எடுங்க. பேர்டு வந்து ரிட்டர்ன் பண்ண மாட்டோம். நம்ம கொடுக்குற பேர்டெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குவாலிட்டியாக தான் இருக்கும். நல்ல பேர்டு மட்டும்தான் எடுப்போம். லூட்டினோவில் வந்து சின் சிக்கை வச்சு மேல் ஃபீமேல் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதோட சவுண்டை வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்க தெரியும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸானவங்க பார்த்தீங்கன்னா பெல்விக் போன், அதாவது பின்னாடி ஒரு எலும்பு இருக்கும் பேர்ட்ஸுக்கு, 2 எலும்பு, அந்த போனை வச்சு பார்ப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து கரெக்டாக பார்க்க முடியாது. இந்த மாதிரி பெல்விக் போன் வச்சு பார்க்குறது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. இந்த பேர்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரூப்பாக ஒரு 10 பறவை கூட விட்டுருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா தனியாக மேட்டிங் கால், மேல் சவுண்ட் எல்லாமே விட்டுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சோம். உங்களுக்கு பேர்ட்ஸை பற்றி, cockatiel பற்றி வேறு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.